Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேனலில் TNPSC Group 2 and Group 4க்கான test batch வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. அதில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண முடியல. ஸோ வந்து லேட்டாக தான் நாங்கள் வந்து வீடியோஸ் பார்த்தோம். ஸோ எங்களுக்கு சான்சஸ் வந்து கொடுங்க, எங்களுக்கு சான்சஸ் கொடுத்தா அது திருப்பி வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து நாங்கள் பார்க்கும்போது அது வந்து முடிஞ்சிருச்சு பேட்ச் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் பேட்ச் வருது அப்படின்றது ரேர் தான். ஏன்னா எக்ஸாம்ஸ் வந்துடும் அதுங்களாட்டி. ஓகேங்களா? இருக்க போகிறது உங்களுக்கு டைம் 3 மாதம் தான். ஸோ இந்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ போர்ஷன்ஸ் கவர் பண்ணுறீங்களோ அவ்வளோதான் வந்து நம்மளால் எக்ஸாமுக்கு கொண்டு போக முடியும். ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த் வந்து ரிவைஸ்க்கே போயிடும். ஓகேங்களா? ஸோ அந்த 2 மந்த்ஸ்க்குள்ளே என்ன நம்ம டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணி நம்மளை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எக்யூப் பண்ணிக்கிறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு அங்கே ரிசல்ட்டு அப்படின்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அந்த பேட்சில் வந்து தமிழ் பேட்ச் ஆல்ரெடி நம்ம அதை கனெக்ட் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் மேக்ஸ் பேட்ச் கனெக்ட் பண்ணியிருந்தோம். அதில் ஜாயின் பண்ண முடியாதவங்க மறுபடியும் வாய்ப்பு கேட்டிருந்தவங்களுக்காக இந்த பேட்ச். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நான் தமிழில் ஜாயின் பண்ணியிருக்கேன், மேக்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ண தேவையில்லை, இதில் ஜாயின் பண்ண தேவையில்லை. இது வந்து எந்த பேட்ச் அப்படின்னா தமிழ் பேட்ச். ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துலாம். Kalam Dreams Achievers TNPSC and TNUSRB classes வந்து நம்மளோட போயிட்டுருக்கு. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கிளாஸஸ் ஃபுல்லாகவே என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களால் அட்டன் பண்ண முடியும் ஈஸியாக. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சோட பேர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா புரட்சி கவி டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இதுக்காக செப்பரேட் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் உங்களை எல்லாத்தையுமே ஆட் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து என்னென்ன குரூப்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு போர்ஷன்ஸ் வந்து கவர் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா குரூப் 2 அண்டு குரூப் 4க்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட சிலபஸ் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய இதுக்கு தான் வந்து போர்ஷன்ஸுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த பொது தமிழ் டெஸ்ட் சீரிஸ் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இதில் ஜாயின் பண்ணுறது மூலமாக நம்மளால் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் வந்து தமிழ் மொத்தம் வந்து 200 கேள்விகள் இருக்கும். மதிப்பெண்கள் பார்த்தோன்னா 300 மதிப்பெண்கள். எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா 200 கேள்விகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் 1.5 மதிப்பெண்கள் வச்சு மொத்தம் 300 மதிப்பெண்கள் இருக்கும். இந்த 200 மதிப்பெண்களில் 200 கேள்விகளில் மொத்தம் 100 கேள்விகள் வந்து தமிழுக்கு மட்டுமே இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய 75 கேள்விகள் ஜிஎஸ், 25 கேள்விகள் மேக்ஸ். இது வந்து நம்மளுக்கு ரெகுலராக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கரெக்டாக படிச்சிருக்கவங்களுக்கு ரெகுலராக அவங்களுக்கு தெரியும். அந்த 100 கேள்விகள் புது கேள்விகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தமிழுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய கேள்விகள். அந்த கேள்விகளில் 90 கேள்விகள் வந்து நம்ம இந்த டெஸ்ட் பேட்சை வந்து கன்டினியூவாக ஃபஸ்ட் டு லாஸ்ட் வரைக்கும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களால எடுக்க முடியும். ஏங்க மேம் 95 98 அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாதுன்னு கேட்டால் அதுக்கு ஏற்ற மாதிரி 90க்கு மேலே வந்து அந்த மிச்சம் இருக்கக்கூடிய 10 மார்க் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்கன்றதை பொறுத்தது. ஓகேங்களா? அந்த 10 மார்க் ஏன்னா நம்ம வந்து ஓல்டு புக் படிக்க சொல்லுவோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அனாலிசிஸ்லாம் எடுக்க சொல்லுவோம். அதெல்லாம் நாங்கள் சொல்லும்போது நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த மிச்சம் 10 மார்க் உங்களால் எடுக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த 10 மார்க் எஃபோர்ட் பண்ணுறீங்கன்னு 90 மார்க் எங்களுடைய எஃபோர்ட்டை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். இந்த 10 மார்க் நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்கன்றதில் கிடைக்கும். ஓகேங்களா?
ஓகே, அடுத்து பாருங்கள், இதில் வந்து இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 2000 ப்ளஸ் கேள்விகள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது வந்து இது எல்லா டெஸ்ட் பேட்ச்லையும் இந்த ஒன்று மட்டும் தான். எப்பயுமே நம்ம வந்து இந்த கோட் மட்டும் மாற்றவே மாட்டோம். ஏன்னா இந்த கோட் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த கோட் நீங்கள் படிக்கும் போதெல்லாம் உங்களுக்கான அந்த உத்வேகம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து என்கிட்ட டைம் இல்லை இருக்குது, டெய்லி 1 மணி நேரம் தான் எனக்கு கிடைக்குது, டெய்லி 2 மணி நேரம் தான் எனக்கு படிக்க கிடைக்குது, என்ன ரீசன் வேணாலும் இருக்கட்டும், உங்கள்கிட்ட என்ன ரீசன் இருந்தாலும் உங்களுக்கு சாதிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்துட்டால் அந்த உங்கள்கிட்ட இல்லைன்ற குறை தெரியாது. நம்மள்கிட்ட இது இருக்குல்ல, இதை வச்சு சாதிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய விடாமுயற்சி மட்டுமே உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ உங்களோட விடாமுயற்சி இருந்துச்சுன்னா சரி, எது இருந்தாலும் இல்லைனாலும் உங்களால் சாதிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். இப்போ டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துலாம். பேட்ச் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பேட்ச் ஆனது எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா 11 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? இந்த பேட்ச் அப்படின்றது ஆல்ரெடி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? எங்களுக்கு அடுத்த பேட்ச் கண்டக்ட் பண்ணுற ஐடியாஸ் இல்லை. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் அந்த தமிழ் பேட்சில் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த ரெக்வஸ்ட்காக மட்டும்தான் இந்த பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த பேட்ச் வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது இந்த பேட்சை கரெக்டாக முடிச்சிங்கன்னா அடுத்து நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டு அப்படியே எக்ஸாம் போகிற மாதிரி அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ மண்டே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது, 11ஆம் தேதியானது ஸ்டார்ட் ஆக போகுது. எப்போ டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை 7 மணிக்கு இருக்கும். அடுத்த நாள் காலை 7 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்சர் ஷீட் எழுதி நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத நம்ம ஒரு ஃபார்ம் லிங்க்கு கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்களோட பேர், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அட்டன் பண்ணுறீங்க, உங்களுடைய மார்க் எவ்வளோ, இந்த இதை வந்து ஸ்கோர் பண்ணிடணும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுக்கான அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுடைய டெஸ்ட் டைம் பார்த்தோன்னா நைட்டு 7 மணிலேருந்து காலையில் 7 மணி வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த நாள் நைட்டு 7 மணி வரைக்கும் கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் கேட்கலாம் எப்படி மேம் பத்தும் அப்படின்னா, அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த 12 மணி நேரத்துக்குள்ளே நம்ம அட்டன் பண்ணணும்னு ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டா தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அட்டன் பண்ணுவாங்க. 24 மணி நேரம் நம்ம டைம் கொடுத்துட்டோம், நைட்டு 7 மணிலேருந்து நாளைக்கு நைட்டு 7 மணி வரைக்கும்னா நாளைக்கு நைட்டு 7 மணி வரைக்கும் இருக்கல, படிச்சிட மாட்டோமா, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்மளோட மக்களோட மைண்ட் வந்து யோசிக்கும் எப்பயுமே. ஓகேங்களா? ஏன்னா 7 மணிக்கு இன்றைக்கி டெஸ்ட் வருதுன்னா 7 மணிக்கு அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, அதான் நாளைக்கு காலைல 7 மணி வரைக்கும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்கவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் நம்மளோட டைம் கன்செப்ஷன்ஸ் எப்பயுமே அந்த 12 மணி நேரத்துக்குள்ள முடிக்கணும்னு சொல்கிறதே. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ப்ளஸ் ரிவிஷன்ஸ் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? டெய்லி டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 6th Tamil முடியுதா, 6th Tamil revision மாதிரி இருக்கும். 7th முடியுதா, 7th Tamil revision இருக்கும். ஓகேங்களா? டிஸ்கஷன்ஸ் இருக்கும் இந்த மாதிரி. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் ஃபுல் மாடல் டெஸ்ட், அதாவது 6 to 12 வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு வச்சு அந்த 100 மதிப்பெண்களை நீங்கள் எவ்வளோ மார்க் அதில் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை வச்சு நீங்கள் வந்து ஓரளவுக்கு எவ்வளோ தமிழ் கிளாரிட்டி படிச்சிருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்க முடியும். இதில் டெஸ்ட் எப்படி நடக்கும்னா PDF டெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கொஷின் ஷேர் பண்ணிடுவோம். அதுக்கு அடுத்தது கொஷின் ஷேர் பண்ணதுக்கப்புறம் ஆன்சர் ஷேர் பண்ணிடுவோம். அந்த கொஷினையும் ஆன்சரையும் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் எழுதுனதை வந்து திருத்தி பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ மார்க்குன்றதை எங்களுக்கு என்ட்ரு பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது OMR sheet test. OMR practice ரொம்ப முக்கியம். ஏன்னா எக்ஸாம்ஸ் வந்துருச்சு. இந்த 2 மாதத்தில் நீங்கள் OMRல எவ்வளோ ஷேட் பண்ணி பழகுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ஃபாஸ்ட் வந்து அங்கே இப்போ மார்க் பண்ணும்போது வரும். ஓகேங்களா? ஸோ OMR test தான் எழுதணும். OMR sheet வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டரில் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அடுத்தது டெய்லி ரேங்க் லிஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நாங்கள் வந்து போடுவோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எழுதினோடனே உங்களுடைய பேர் என்ன, எந்த டிஸ்ட்ரிக்ட்டு, நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கிறத ஈவினிங் 7 to morning 7க்குள்ளே அப்லோட் பண்ணிடணும். இந்த டைமுக்குள்ளே அப்லோட் பண்ணுறவங்களுடைய மார்க் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா ரேங்க் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான புக் PDF materials வந்து உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம்னா குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். இப்போ 6th Tamil அப்படின்னா ஃபஸ்ட் டேர்மில் உங்களுக்கு புக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், குரூப்பில் புக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், அதுக்கான புக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வீடியோ கிளாஸஸ். இல்லை எங்களுக்கு வந்து இலக்கணம் இந்த மாதிரிலாம் புரியலை அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா வீடியோ கிளாஸஸ்லாம் ஆட் பண்ணிப்போம். அதில் உங்களுக்கு செய்யுள் புரியலை, எந்த லெசன்ஸ்க்காக இருந்தாலும் அதில் கொடுக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடியதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ கிளாஸஸும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், எல்லா லெசனுக்கும் வந்து உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருப்போம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 1-to-1 interactions with mentors. ஓகேங்களா? மென்டாஸ் அப்படின்றவங்க வந்து மொத்தம் இந்த குரூப்பில் 2 பேர் இருப்போம். 2 பேர்த்தில் உங்களுக்கு யார்கிட்ட எந்த டவுட்ஸ் இருந்தாலும், இப்போ வந்து ஒரு 50 கொஷின் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த 50 கொஷினில் ஒரு ரெண்டாவது கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியல, அது எப்படின்னு தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டாவது கொஷின் ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் அப்படின்னு சொன்னீங்கனாலே நம்ம என்ன பண்ணிடுவோம், எப்படி வரும், அதை நீங்கள் வந்து எப்படி படிக்கணும், அந்த இது எங்கெங்கெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ வந்து இதில் உங்களுக்கு பெனிஃபிட் வந்து மென்டாஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது நிறைய உங்களுக்கான லேர்னிங் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் தினமணி பேப்பர் நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா டெய்லியுமே நம்மளோட குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், இதில் சேர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மொத்தம் வந்து ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 100. ஓகேங்களா? இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் சேர்றதுக்கான ஃபீஸ் வந்து 100. இது வந்து நீங்கள் எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன் மெத்தடில் என்னென்ன அப்படின்னா ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம். ஓகேங்களா? இது மூலம் உங்கள்கிட்ட எந்த ஆப்ஷன்ஸ் இருக்கோ ஸோ அது மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த 100 வந்து பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு, எந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு பே பண்ணணும். பே பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டை இதே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் வந்து பே பண்ணக்கூடிய இந்த ஸ்க்ரீன்ஷாட் என்ன பண்ணிடணும் அப்படின்னா சென்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? சென்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுடைய இது ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? என்னடா நம்ம அனுப்பிச்சிட்டோம் இவ்வளோ நேரம் வந்து ரிப்ளை பண்ணாமல் இருக்காங்கன்னு யோசிக்க வேணாம். ஓகேங்களா? மென்டாஸ் 2 பேருமே வந்து 9 to 5 working hours தான். ஸோ ஒர்க்கிங் ஹார்ஸ்க்குள்ளே வந்து ஃபோன் எடுக்கிறது முடியாத காரியம் தான் உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து மார்னிங் 6 to 9க்குள்ளே என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கானது வந்து ரிப்ளை கண்டிப்பாக கொடுத்துருவோம். அந்த 9 to 5க்குள்ளே நீங்கள் பண்ணக்கூடியதுக்கு ஈவினிங் 5க்கு மேலே கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? என்னடா ரிப்ளை வராமல் இருக்க நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஓகேங்களா? So morning 6 to 9, evening வந்து 5 to 10. ஓகேங்களா? இந்த டைம்குள்ளே நீங்கள் வந்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு டவுட்ஸ் எவ்வளோ டவுட்ஸ் இருந்தாலும் அதை கிளாரிஃபை பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் கால் பண்ணக்கூடிய time morning 6 to 9, evening 5 to 10. இடையில வந்து அந்த 9 to 5க்குள்ளே கால் பண்ணும்போது நாங்கள் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இல்லை அந்த 9 to 5 நான் வந்து பே பண்ணிட்டேன், ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஈவினிங் 5 வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். 5 o'clock நாங்கள் என்ன பண்ணிடுவோம், உங்களோட ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னா 5 o'clock பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், இதில் வந்து எப்படி இருக்கும் தேர்வு அப்படின்னு சொல்லி பார்த்துருங்க.
11ஆம் தேதி பார்த்தோன்னா 6ஆம் வகுப்பு தமிழ் முதல் பருவம், முதல் பருவத்தில் 50 கேள்விகள் டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஒரு 2 நாள் இருக்கும். 2 நாள் கழித்து இரண்டாம் பருவத்தில் வந்து 50 கேள்விகள் வந்து தேர்வு இருக்கும். அடுத்து 2 நாள் கழித்து அடுத்து என்ன பண்ணுவோம், 6th third term வந்து உங்களுக்கு தேர்வு இருக்கும், 50 கேள்விகள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருக்க போகுது. எதுக்காக 2 நாள் கேப் விட்டுருப்போம் அப்படின்னா மொத்தம் 3 இயல்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த 3 இயலில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 12ஆம் தேதி கேப் விட்டுருக்கோம்ல, அதில் ஒரு 2 இயல் படிச்சிருங்க. ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு இந்த ஷெடியூல். ஓகேங்களா? ஸோ வந்து அடுத்து 13ஆம் தேதி என்ன பண்ணுங்கன்னா ஒரு இயல் மட்டும் படிங்க. ஓகேங்களா? ஒரு இயல் மட்டும் படிச்சுட்டு முன்னாடி படித்த 2 இயலும் just one time go through பண்ணிக்கோங்க. அந்த பாக்ஸ் கொஷின்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கோ த்ரூ பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு நாளைக்கு 2 இயல்ன்றது ஈஸியாக அசால்ட்டாக படிச்சிடலாம். ஒர்க்குக்கு போகிறவங்களா இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் ஃபுல் டைம் படிக்கிறவங்க எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம், ஷெடியூல் போட்டிருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு டேர்ம் போட்டாலும் ஒர்க்குக்கு போகிறவங்களால கண்டிப்பாக படிக்க முடியாதுன்னு எங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரியும் ஷெடியூல் வந்து என்ன பண்ணியிருப்போம் போட்டிருப்போம். இந்த ஷெடியூலோட PDF வந்து நம்மளோட டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தாலே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன், உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு கூட செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So 7th Tamil full test இருக்கும். அடுத்து 8த்துக்கு மேலே போகும்போது உங்களுக்கு 2 2 இயல்கள் தான் தேர்வு இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக உங்களால் படிக்க முடியணும் இல்லையா? ஸோ படிக்க முடியுன்றதுக்காக அதுக்கடுத்து 2 2 இயல்கள் தான் கொடுத்துருப்போம், டேர்ம் வைஸ் கொடுத்துருக்க மாட்டோம். ஓகேங்களா? அதுலேயும் இன்னும் ஒரு சில நாள்லாம் போயிடுச்சு அப்படின்னா 9வது இயல் மட்டும் தான் தேர்வு இருக்கும். 9வது இயல் தேர்வு முடிச்சுட்டு அடுத்து 29ஆம் தேதி நீங்கள் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிவிட்டு 30ஆம் தேதி ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஷெடியூல் போட்டால் ஏற்ற மாதிரி இருக்குமோ ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வந்து இந்த ஷெடியூல் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூல் வந்து ஃபுல்லாகவே நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. எதுங்க வரைக்கும் முடியுது அப்படின்னு கூட பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எந்த டேட்டில் முடியுது அப்படின்றத நான் காமிக்கிறேன் பாருங்கள். 29ஆம் தேதி. ஓகேங்களா? ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி முடியுது. எப்போ அப்படின்னா 100 கேள்விகளுடைய அந்த ஃபுல் டெஸ்ட்டோட இந்த பேட்ச் தான் கம்ப்ளீட் ஆகும். ஸோ அந்த 100 மார்க்கில் நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் எவ்வளோ தரவாக இருக்கீங்க எக்ஸாம்ஸில் உங்களால் இன்னும் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்ற லெவலுக்கு நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கைடன்ஸ் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் தொடர்ந்து அட்டன் பண்ணாலே போதும். இன்னும் சொல்லப்போனால் எங்களோட கைடன்ஸ் கூட உங்களுக்கு தேவையில்ல. டெய்லியும் வந்து நீங்கள் தொடர்ந்து டெஸ்ட் அட்டன் பண்ணாலே நம்ம இதில் கொஞ்சம் வீக், இந்த லெசன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக படிக்கணும் அப்படின்ற அந்த ஐடியா உங்களுக்கே வந்துடும். ஆனால் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 90+ கன்ஃபார்ம். ஓகேங்களா? ஆனால் ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் ஃபாலோ பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஒரு நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டீங்கனாலே அந்த அசால்ட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ வந்து இன்றைக்கி ஏதோ ஒர்க் இருக்குது, இன்றைக்கி நைட் அட்டன் பண்ண முடியலன்னா அந்த டெஸ்ட்டை விட்டுருங்க, அடுத்த நாள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள், அப்படியாச்சும் அட்டன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அந்த ஒரு டெஸ்ட்டுக்காக திருப்பி என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாள் உட்காந்து படித்தா அதே டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கவே கூடாது. இன்றைக்கி ஒரு நாள் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாது, இன்றைக்கி ஒரு நாள் போர்ஷனை விட்டுறணும். விட்டுட்டு அடுத்த நாளுக்குரிய போர்ஷனை அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், அடுத்த என்னைக்கு டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் இருக்குமோ அந்த போர்ஷனையும் நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? அப்படி எடுத்தால் மட்டும்தான் இவங்க முடிக்கும் போதே நம்மளும் முடிக்கணும் அப்படின்ற கோலுக்கு வந்துடணும். ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தம் உங்களுக்கு வேறு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே டெலிகிராம் சேனலில் லிங்க் இருக்கும். ஓகேங்களா? நம்மளோட நார்மல் குரூப் இருக்கும், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து யூடியூப்பில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் அண்டு உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும்னு ஓட்டு எடுப்பு இதெல்லாம் நடக்கும். அதில் ஓட்டில் வந்து நீங்கள் எது அதிகமாக பண்ணுறீங்களோ அதுக்கு உங்களுக்கு வீடியோஸும் நம்ம வந்து கொடுத்துட்ருப்போம். ஓகேங்களா? அந்த டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய டவுட்ஸ் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கான ரிப்ளை வந்து கண்டிப்பாக வந்து ஒன் டேக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? என்னடா கமெண்ட் பண்ணிட்டோம் இன்னும் ரிப்ளை வரலையே அப்படின்னு யோசிக்க வேணாம். ஓகேங்களா? ஏன்னா ஒர்க்கிங் பர்சன் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ 9 to 5 வந்து எங்களுக்கும் ஒர்க் இருக்கும். அதுக்கு மேலே தான் உங்களுக்கான கொஷின்ஸும் நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து எங்களுக்குரிய ஒர்க்கிங் டைமும் வந்து இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த ஒர்க்கிங் டைம்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னாலும் ஒரு ஒன் டேக்குள்ளே ரிப்ளை வந்துடும். ரிப்ளை வரலையே கமெண்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னா, டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இல்லை அப்படின்னா உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, பர்சனலாக கேட்கணும், கமெண்ட் பாக்ஸில் கேட்காம பர்சனலாக கேட்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கால் பண்ணலாம். ஓகேங்களா? மார்னிங் என்ன பண்ணணும், 6 to 9க்குள்ளேயோ இல்லைன்னா ஈவினிங் 5 to 10க்குள்ளேயோ இந்த டைம்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து கேட்டுக்கலாம். ஓகேங்களா? 9 to 5 கால் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? Okay, morning 9 to evening 5. ஓகேங்களா? ஓகே, டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.